அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து புனித மக்கமா நகருக்கு அப்ஹாவில் இருந்து எங்களுடைய பிரயாணத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து மஹாயில் அசீரில் உள்ள ஒரு இடம். இந்த இடத்துக்கு நாங்கள் பள்ளிவாசல் ஒன்றுக்கு நாங்கள் தொழுகிறதுக்காக வேண்டி இங்கே வந்தோம். லுஹர், அசர் மற்றும் இப்படியான இந்த இரண்டு தொழுகைகளையும் ஜம்மு செய்து இந்த இடத்திலே நாங்கள் தொழுதுவிட்டு எங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் இப்பொழுது பிரயாணத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். இன்னும் 300க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்களை தாண்டுவதற்கு நாங்கள் இன்னும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் மஹாயில் அசீருடைய ஒரு அழகான ஒரு காட்சி தான் இந்த காட்சி. இதிலே வீதியால் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காட்சி பார்க்க கிடைத்தது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இது போன்ற பல வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் செய்வோம். எங்களுக்கு முழுமையாக ஆதரவு தாருங்கள். தொடராக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.